Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோன்னா சூப்பரான மட்டன் குழம்பு தான். நார்மலாக மட்டன் குழம்பு நம்ம நிறைய பேர் வைப்போம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி நம்ம வைக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நான் எங்கள் வீட்டில் எப்படி பண்ணுறேங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இங்கே நம்ம மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இந்த அரை மட்டன் வந்து பார்த்திங்கன்னா போனோடு எடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் கறி எடுக்காதீங்க, போனோடு எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பொருளை போட்டு நம்ம முதல்ல வதக்கி அரைக்க போகிறோம், வறுத்து அரைக்க போகிறோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம், உங்களுக்கு கறி குழம்பு வைக்கிங்க அப்படின்னாலே மட்டன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா கொஞ்சமாக பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரியும் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயத்தையும் கூட போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு ஆயில் சூடானோடனே நான் பாருங்களேன் சாம்பார் வெங்காயம் தான் எனக்கு வந்து மேக்ஸிமம் சாம்பார் வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு சின்ன பல்லாரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம போட்டு எண்ணெயில் வதக்க வேண்டியதுதான். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் இருக்கும். ரெண்டு வெங்காயமும் சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வெங்காயத்தை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு அது போக நம்ம தாளிக்கிறதுக்கும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். ஸோ எப்பவுமே கறி குழம்புனாலே வெங்காயம், சின்ன வெங்காயத்தை போட்டு தாளித்து அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது லைட்டாக வதங்கும் போதே கொஞ்சமாக நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கருவேப்பிலையும் அது கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு வதக்குங்க. கண்ணாடி மாதிரி, அதாவது வெங்காயம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன், இதை பாருங்கள், இந்த அளவுக்கு மிளகு மிளகு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போடணும். நாங்கள் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. கொஞ்சம் சோம்பு வந்து கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. போட்டு வதக்குங்க. கூடவே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறதில்ல. இஞ்சி பூண்டு வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பூண்டு, அதாவது ஒரு பெரிய சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மிக்சியில் போடுறதுக்காக. அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியும் பூண்டையும் போட்டாச்சு. பாருங்களேன், இந்த சைஸ் இது வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பட்டை போட்டுக்கோங்க. ஒரு பீஸ், நான் திக்காக இருந்தால் ஒரு பீஸ் போட்டுக்கோங்க. நான் ஒரு மூணே மூணு கிராம்பு தான் போடுறேன். உங்களுக்கு இது கூட வேறு ஏதாவது போடணுன்னா கூட இது கூட போட்டுக்கோங்க. எனக்கு இந்த பட்டை கிராம்பு இந்த ரெண்டு ஃப்ளேவர் எனக்கு போதும். ஓகே, கூடவே கொஞ்சமாக திக்னஸ் வரதுக்காக கசகசா கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். இந்த அரை ஸ்பூன் கசகசா எல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதங்க. இப்போவுமே வந்து ஒரு நல்ல வாசனை வந்துச்சு பாருங்களேன் உங்களுக்கு. இந்த மாதிரி வதக்கிட்டு கடைசியாக வந்து எப்போவுமே தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக போடணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிறேன்.
சின்ன ஸ்பூன் தான், மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் கொஞ்சம் கம்மியாக போடுறதா இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கறியை வந்து தாளித்து விட்டுற போகிறோம். குழம்பு போதும், இந்த அளவுக்கு நமக்கு வந்து வதக்கி விட்டது போதும். இப்போ இது அப்படி இருக்கட்டும். இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் ஃபேன் காற்றுல கொண்டு ஆற வச்சுருங்க, டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ அடுத்தது குக்கர் அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனே நான் வந்து இந்த சாம்பார் வெங்காயம் தான், இதுவும் சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தாளிக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கழுவி வச்ச கருவேப்பிலை வதக்கி விட்டுட்டு கூடவே நான் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக வந்து நமக்கு வதங்கிடும். வெங்காயம் தக்காளி வந்து லைட்டாக இந்த மாதிரி வள வதங்கினோன்னே தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நமக்கு வந்து மட்டனுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் நான் போடுறேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா தூள் நீங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். தனி மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே மாதிரி அதுக்கப்புறமா நான் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணுவேன். ஒரு சிலர் குழம்பு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது வந்து சின்ன ஸ்பூனுங்கிறதுனால நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டாச்சு. இப்போ போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு கலர் கலருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க மட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அதில் தூக்கி போட்டுற வேண்டியதான். இப்போ மட்டனை உள்ளே போட்டுட்டு நல்லா தண்ணி விடும். அது கொஞ்சம் நேரம் நல்லா கிளறுங்க. அப்படி கொஞ்சம் நேரம் கிளறிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா தண்ணி விட்டு வரும் மட்டன். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ தண்ணியே ஊற்றலை. அந்த மட்டனில் இருக்க தண்ணி பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு தண்ணி வந்துடும். நான் தண்ணியே ஊற்றலை. இதே எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போவுமே உருளைக்கிழங்கு போடுவேன். ஒரு சிலர் உருளைக்கிழங்கு போட மாட்டேங்க. பட் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக இப்போ நான் பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஏன்னா குக்கரில் போடும்போது இல்லைன்னா ரொம்ப ஸ்மாஷ் ஆகிடக்கூடாது. அதனால் கொஞ்சம் பெருசாகவே தான் நான் வெட்டி போட்டிருக்கேன். இந்த டைமில் இதையும் போட்டுக்கோங்க. நம்ம பாருங்கள், மிக்சியில் மசாலாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ மசாலாவும் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலா விழுதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
போட்டுட்டு அப்படியே நம்ம மிக்சியெல்லாம் கழுவி உள்ளே ஊற்றி உப்பு போட போகிறோம். தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. புளிப்பு காரம் எல்லாம் பார்க்க வேண்டியதான். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியையும் உள்ளே ஊற்றிக்கலாம். சரியான வெயில் அடிக்கிறது, அதுக்கும் நம்ம வந்து கிச்சனில் இருந்து வேலை பார்க்கணுன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அப்படி வெந்து எப்படி வடியுது பாருங்க வேர்வை, செம்ம வேர்வை. இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். கன்சிஸ்டன்சி நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் ரொம்பவும் திக்காக இல்லாட்டாலும் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் மட்டன் குழம்பு மட்டும் அந்த மாதிரி தான் வைப்போம். மீன் குழம்பு நல்லா தண்ணியாக வைப்போம். பட் மட்டன் குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும். இந்த டைமில் நம்ம இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இஞ்சி நான் வந்து முதல்ல வெங்காயம் வதக்கும் போது மட்டும் தான் கொஞ்சம் போட்டேன். இப்போ இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். பார்த்துட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு கொதி வந்தோடனே நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு கரெக்டாக என்ன பண்ணேன்னா, ஒரு விசில் வந்தோடனே நான் அடுத்த விசில் எத்தனை வருதுன்னு நான் பார்க்கவே மாட்டேன். அப்படியே சிம் பண்ணிவிட்டு fifteen minutes to eighteen minutes வச்சுருவேன். ஏன்னா போன் இருந்துச்சுன்னா நான் எட் பதினெட்டு நிமிஷத்துல இருபது நிமிஷம் கூட வைப்பேன். அப்போ தான் போன் நல்லா வந்து நமக்கு வேகும். உங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லி இலையை மட்டும் போட்டுடலாம். குழம்பு திரும்ப நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா லாஸ்ட்டில் கொஞ்சம் போடுற கொத்தமல்லி இலை வச்சுக்கோங்க, கடைசி குக்கரை திறந்து போடுறதுக்கு. இப்போ கொஞ்சமாக போட்டாச்சு. குக்கரை மூடிட்டு விசில் போட்டுருங்க. நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விசில் போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது காமிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஓகேங்களா? கரெக்டாக வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் மினிட்ஸில் நம்ம ஆஃப் பண்ணியிருப்போம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஸ்டீம்லாம் போயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம குழம்பு இன்னுமே கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. செம சூப்பராயிட்டா. பார்க்கவே மட்டன் குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக அற்புதமாக வந்திருக்கு. இப்போ திரும்பவும் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மீதி இருக்கிற அந்த கொத்தமல்லி இலை நம்ம கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தானே போடணும். மீதி இருக்கிற கொத்தமல்லி இலையும் இந்த மாதிரி இருக்கிற டைமில் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராகவே இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சுட சுட சூப்பரான மட்டன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதான். மற்ற எல்லாமே நம்ம வந்து இந்த குக்கரில் விசில் வரும்போதே நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு எடுத்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம சாப்பாடு போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷலாக நமக்கு என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு எக்கு. எப்போவுமே எங்கள் வீட்டில் எக்கு ரெகுலராக இருக்கும். இந்த வெயில் நேரத்துக்கு கட்டாயமாக வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. ஸோ வெள்ளரிக்காய் பீஸும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அவ்வளோதான், பீஸே இல்லாமல் போச்சு பாரு. மட்டன் பீஸ்லாம் இந்த அளவுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா தான் இப்படி போட்டோன்னே இப்படி நமக்கு வந்து இப்படி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதில் எதை எடுத்து நான் சாப்பிடுன்னு தெரில, வேறு லெவலில் இருக்குது.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.